மேலே வந்து இந்த நர்சரி நெட்டு சொல்லுவாங்க இல்லையா, பச்சை கலர்ல. ஸோ அந்த நெட்டு வந்து நீங்க விதை முடிச்ச உடனே அதை மேலே விரிச்சிட்டு உங்களுக்கு களை மேலாண்மை இதுலயே நடந்துரும். இந்த தண்ணி வந்து அப்படி பூ மாதிரி இது மேலே விழுகணும். அப்பதான் வந்து இந்த விதைகள்லாம் ஒண்ணு போல முளைக்கும், நமக்கு வந்து நல்ல ஒரு விளைச்சல் வந்து இதுல இருக்கும். அதுக்கு நம்ம இங்க பயன்படுத்துறது வந்து இந்த ரெயின் ஹோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்த வந்து நீர் மேலாண்மைக்காக நம்ம பயன்படுத்துறோம். கீரையோட வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பா வந்து இருக்கும். மேட்டுப்பாத்தி முறையில வந்து சாகுபடி நம்ம வந்து பண்றோம். ஒரு 4 அடி அகலம் இருக்கிற மாதிரி நம்ம பாத்துக்கலாம். 9 அடி நீளம் வந்து நம்ம வச்சு மெயின்டைன் பண்றோம். இப்போ 3வது நாள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பண்ணணும். இந்த வேப்பம் கொட்டை, இந்த எறும்புகள்லாம் வந்து சாப்பிட்றது. 10வது நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன் அமிலம் வந்து ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணும். 15 நாளுக்குள்ளேயே நல்ல ஒரு வளர்ச்சி எடுத்துரும். இப்போ ஒரு பெட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 15 கிலோ வந்து நம்ம வந்து keerai அறுவடை எடுக்க முடியும். வந்து ஒரு நாளைக்கு ஒரு 45 கிலோ ஒரு 2250 ரூபா 3000 ரூபா வரைக்குமே வந்து ஒரு நாளைக்கு இந்த keerai மூலமாவே வருமானம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வணக்கம், மண் காப்போம் இயக்கத்திலிருந்து சுவாமி ஸ்ரீமுகா பேசுறேன். நம்ம இப்போ இருக்கிறது செம்மேடு கிராமத்துல கோயம்புத்தூர்ல நம்மளுடைய இயற்கை வேளாண் பண்ணையில இருக்கிறோம். இப்போ keerai சாகுபடி இங்க வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். keerai சாகுபடி எப்படி நம்ம இங்க பண்றோம் அப்படிங்கறத பத்தி இன்னைக்கு பேசுறோம். keerai சாகுபடியில நிறைய அம்சங்கள் இருக்குது. இப்போ ஒவ்வொரு படியா நம்ம பார்க்கணும் அப்படின்னா முதல்ல வந்து இது குறுகிய கால பயிர் அப்படிங்கிறதுனால இது ஒரு மாசத்துக்குள்ளேயே நம்ம அறுவடைக்கு வந்துடும். அதனால மண்ணை வந்து வளப்படுத்துறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அம்சம். மண்ணை வளப்படுத்துறதுக்கு நம்ம முதல் தடவை நம்ம keerai ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா பலதானியம் விதைப்பு விதைச்சு மடிச்சு ஓட்டி நம்ம மண்ணை வளப்படுத்திட்டு நம்ம keerai சாகுபடிக்கு உள்ள போனோம்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். பலதானிய விதைப்பு அப்படிங்கிறது வந்து விவசாயிகள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு 5 விதமான விதைகளை வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றுலேயும் 5 5 விதைகளை வந்து நம்ம விதைச்சு போகிறது. இதுல பாத்தீங்க அப்படின்னா எண்ணெய் வித்துக்கள்ல ஒரு 5 விதமான விதைகள், தானிய வகைகள்ல ஒரு 5 விதமான விதைகள், பயிறு வகைகள்ல ஒரு 5 விதமான விதைகள், அப்புறம் வந்து வாசனை பொருட்கள் நம்ம அஞ்சரைப்பட்டியில இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி விதைகள் வந்து ஒரு 5 விதமான விதைகள், அப்புறம் உரச்செடிகள், இந்த உரச்செடிகள்ல வந்து ஒரு 5 விதமான விதைகள், இந்த சணப்பு தக்கப்பூடு மாதிரியான விதைகள் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு 5 வகையான விதைகளை வந்து நம்ம பலதானியம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாம் சேர்த்து ஒரு 20 கிலோ அளவுக்கு வரும். அதோடைய அளவுகள் எல்லாமே நம்ம வந்து கொடுக்குறோம். இது பலதானிய விதைப்புன்னு பாத்தீங்கன்னாலே வந்து தெரியும். பலதானியத்தை வந்து நம்ம வந்து நிலத்துக்கு விதைச்சு 48வது நாள்ல நம்ம வந்து 48 50 நாள், இது வந்து அந்த பூவும் பிஞ்சுமா இருக்கிற சமயம்னு சொல்லுவாங்க. பூ எடுத்து அந்த காய் எல்லாமே வந்து பிஞ்சு வச்சுட்டு இருக்கிற சமயத்துல வந்து நம்ம மடிச்சு ஓட்டி இந்த சாகுபடியை வந்து நம்ம ஆரம்பிக்கணும். பலதானியத்தை மடிச்சு ஓட்டிட்டீங்க அப்படின்னா நிலத்தை தயார் பண்ற இதுக்கு வந்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மடிச்சு ஓட்டினதுக்கு அப்புறம் ஒரு 10 நாளைக்கு வந்து நிலத்தை நம்ம வந்து சும்மா விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 9 கொத்து டிராக்டர்ல 9 கொத்து போட்டு ஒரு உழவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரொட்டவேட்டர் போட்டுட்டு மண்ணை நல்லா வந்து தூளாக்கி நம்ம வந்து நிலத்தை வந்து நம்ம வந்து தயார் பண்ணணும். இப்போ நம்ம இங்க சாகுபடி முறை பார்த்தீங்க அப்படின்னா கீரையை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த மேட்டுப்பாத்தி முறையில வந்து சாகுபடி நம்ம வந்து பண்றோம். இப்போ மேட்டுப்பாத்தி வந்து எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா நம்ம ஒரு 4 அடி அகலம் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். நீளம் வந்து நம்ம நிலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்க முடியும். இப்போ நம்ம வந்து ஒரு 50 அடி நீளம் வந்து நம்ம வச்சு மெயின்டைன் பண்றோம். இது வந்து எதை பொறுத்து மாறும் அப்படின்னா நீங்க நீர் மேலாண்மையை பொறுத்து இது வந்து நம்ம மாறும். நான் அது வந்து விரிவாக சொல்றேன். இப்போ வந்து 4 அடி அகலமும் 2 அடி நடபாதையுமே வந்து நம்ம வச்சுக்கணும். இதுலயும் வந்து 2 விஷயங்கள் இருக்குது. இப்போ பொதுவாக வந்து நம்ம கையில வந்து நீங்க மண்வெட்டியை வச்சே வந்து நீங்க மேட்டுப்பாத்தி அமைக்கிறீங்க அப்படின்னா 1.5 அடி இடைவெளியும் 4 அடி பெட்டும் வந்து நம்ம வச்சுக்கலாம். நீளம் வந்து நீர்ப்பாசனத்தை பொறுத்து நம்ம வந்து பெட்டோட நீளத்தை வச்சுக்கலாம். அந்த நிலத்தோட சூழ்நிலை பொறுத்து நம்ம வந்து நீளம் வச்சுக்க முடியும். இப்போ நீங்க மிஷின்ல ஏதாவது சின்ன மிஷின்ல வந்து பண்றீங்க, மேட்டுப்பாத்தியை வந்து அமைக்கிறீங்க அப்படின்னா 2 அடி வச்சுக்கணும் அந்த நடபாதை. பெட்டு வந்து 4 அடி அகலம் வச்சுக்கணும். ஏன்னா அப்பதான் வந்து அந்த மிஷின் வந்து நீங்க உள்ள போட முடியும். போட போட வந்து அது ஒரு 1.75 அடி 1.5 அடிக்கு அந்த மாதிரி வரும். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு மேட்டுப்பாத்தி முறை வச்சுட்டோம் அப்படின்னா இது குறைஞ்சபட்சம் 1/2 அடி உயரமாவது இருக்கணும். ஒரு 1 அடி 1.25 அடி உயரம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து நல்லது. முக்கியமா வந்து களிமண் மாதிரியான பூமிகள்ல வந்து கொஞ்சம் மேட்டுப்பாத்தி அதிகமா இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். மணல் சாரியான பூமி அப்படின்னா கொஞ்சம் ஹைட் கம்மியா இருந்தாலும் பிரச்சனை இருக்காது. ஸோ இந்த நிலத்தேர்வு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அம்சம். எந்த மாதிரி நிலத்தை வந்து நம்ம வந்து இந்த கீரைக்கு தேர்வு பண்ணலாம் அப்படின்னா இப்போ கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் வந்து மணல் சாரியான பூமியா வந்து keerai சாகுபடிக்கு உகந்ததா இருக்கும். கொஞ்சம் மணல் சாரியா இருக்கணும். மழை பெஞ்சதுனாலும் பெரிய மழை பெஞ்சதுனாலும் தண்ணி தேங்காம இருக்கணும். நம்ம தண்ணி வந்து சீக்கிரமா வடிகிற மாதிரி இருக்கணும். அப்போ உங்க நிலத்துல எது கொஞ்சம் மேட்டுக்காடா இருக்குது, எந்த வயல் வந்து கொஞ்சம் மணல் சாரியா இருக்குதோ அந்த மாதிரி நிலத்தை வந்து இந்த keerai சாகுபடிக்கு வந்து நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம்.
இப்போ விதைப்பு முறை பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கீரைகள்லாம் நிறைய இருக்கு. இந்த சின்ன விதைகளா இருக்கக்கூடிய சிறுகீரை, தண்டுக்கீரை, அரைக்கீரை, இந்த மாதிரி விதைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடியா இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்க 50 அடி நீளத்துக்கு வந்து நீங்க ஒரு பெட்டு அமைக்கிறீங்க, அதாவது 50க்கு 4ங்கிறதுல பெட்டு அமைக்கிறீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு வந்து இந்த விதையோட அளவு வந்து தேவைப்படும். ஸோ இந்த விதையை நீங்க வந்து அப்படியே விதைக்க முடியாது. ஏன்னா அந்த விதையோட அளவு வந்து ரொம்ப சின்ன சின்ன ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால இப்போ 100 கிராம் விதைக்கு 2 கிலோ அளவுக்கு நல்ல பொடியான தொழு உரம் கலந்து விதைக்கலாம், அல்லது நல்ல மணல் கலந்தும் கூட நீங்க விதைக்கலாம். அப்பதான் வந்து விதைக்கும் போது பரவலா வந்து எல்லா இடத்துலயுமே போய் அது வந்து உட்காரும். இப்போ நீங்க இந்த கொத்தமல்லி அப்புறம் பாலக்கு இந்த மாதிரி விதைகள் பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கும். ஸோ இது வந்து இன்னொரு 50 கிராம் சேர்த்துக்கணும், 150 கிராம் வந்து வச்சுக்கணும். இப்போ 150 கிராம் விதை அப்படின்னா ஒரு 3 கிலோ தொழு உரம் நீங்க சேர்த்துக்கணும். அது கூட கலந்து அந்த விதையும் தொழு உரத்தையும் கலந்து விதைக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ நீங்க விதை விதைச்ச உடனே அடுத்தது வந்து இதுல களை மேலாண்மைன்னு ஒரு அம்சம் உள்ள வருது, அடுத்தது நீர் மேலாண்மைன்னு ஒரு அம்சம் உள்ள வருது. இந்த ரெண்டு விஷயங்களை எப்படி பண்றது அப்படின்னா, நீங்க விதை விதைச்சு முடிச்ச உடனே மேல வந்து இந்த நர்சரி நெட்டு சொல்லுவாங்க இல்லையா, பச்சை கலர்ல. ஸோ அந்த நெட்டு வந்து நீங்க விதை முடிச்ச உடனே அதை மேல விரிச்சிட்டு நீங்க அதுக்கு மேல வந்து ரெயின் ஹோஸ் வந்து நீங்க இழுத்து விட்டுட்டு தண்ணி பாய்க்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு களை மேலாண்மை இதுலயே நடந்துரும். பெருசா வந்து களை முளைக்காது, களை எடுக்கிறதுக்கு தேவை இருக்காது. பாதையில மட்டும் நம்ம கொஞ்சம் களை எடுத்ததுனா போதும். ஸோ களை மேலாண்மைக்கு இந்த கிரீன் நெட்டு வந்து பெரிய ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த பறவைகள் மூலமா அந்த விதைகள்லாம் டிஸ்டர்ப் ஆகுறது, இல்லை அது பக்கத்துல ஏதாவது கோழி இருந்துன்னா பறிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் தவிர்க்கப்படும் இந்த ஷெட்டு நம்ம ஷேட் நெட் போடுறதுனால. அது மட்டும் இல்லாம திடீர்னு பெரிய மழை வந்து பேஞ்சிருச்சு அப்படின்னா இந்த ஷேட் நெட் மேல போட்டிருக்கனால அந்த விதைகள்லாம் டிஸ்டர்ப் ஆகாது, உங்களுக்கு நகுந்து போகாது, அப்படியே இருக்கும். அந்த முளைப்பு நல்லா வந்த உடனே 4வது நாள் 5வது நாள் நமக்கு தெரியும், அந்த ரெண்டு இது வந்த உடனே நீங்க அந்த ஷேட் நெட்டை வந்து எடுத்துடணும். ஸோ இந்த களை மேலாண்மைக்கும் இந்த பறவைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து காப்பாத்திக்கிறதுக்கும், பெரிய மழை ஏதாவது பெஞ்சிருச்சுன்னா விதைகளை வந்து செதறி போறதை தவிர்த்துக்கிறதுக்கும் இந்த ஷேட் நெட்டை வந்து கிரீன் ஷேட் நெட்டை வந்து போட்டு மூடுறது வந்து keerai சாகுபடியில ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு அம்சமா இங்க நாங்க பாக்குறோம்.
ரெண்டாவது வந்து நீர் மேலாண்மை. நீர் மேலாண்மையில வந்து இந்த தண்ணி வந்து அப்படி பூ மாதிரி இது மேல விழுகணும். அப்பதான் வந்து இந்த விதைகள்லாம் ஒண்ணு போல முளைக்கும், நமக்கு வந்து நல்ல ஒரு விளைச்சல் வந்து இதுல இருக்கும். அதுக்கு நம்ம இங்க பயன்படுத்துறது வந்து இந்த ரெயின் ஹோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்த வந்து நீர் மேலாண்மைக்காக நம்ம பயன்படுத்துறோம். இதுல வந்து ரெண்டு விதமான ரெயின் ஹோஸ் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து 20 mmல ஒரு ரெயின் ஹோஸ் இருக்குது, ரெண்டாவது வந்து 40 mmல ஒரு ரெயின் ஹோஸ் இருக்குது. ஸோ இந்த ரெயின் ஹோஸோட அளவை வச்சு நீங்க வந்து அந்த பெட்டோட நீளத்தை வந்து நிர்ணயிச்சுக்கணும். இப்போ நீங்க 20 mm வந்து பயன்படுத்துறீங்க அப்படின்னா அது வந்து 6 அடிக்கு வந்து பாயும். ஸோ நீங்க அந்த ஒரு பெட்டுக்கும் அந்த நடப்பாதைக்கும் பாயறதுக்கு சௌகரியமா இருக்கும். இதுக்கு 50 அடிக்கு மேல வந்து பெட்டோட நீளம் இருக்கக்கூடாது. அகலம் வந்து 6 அடிக்கு பாயும். ஸோ அப்போ வந்து 50 அடி நீளத்துக்கு வந்து இந்த ரெயின் ஹோஸ் இருக்கிற மாதிரி வச்சுட்டிங்கன்னா அந்த ப்ரெஷர் வந்து உங்களுக்கு ஓரளவு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களோட மோட்டர் ப்ரெஷருக்கு தகுந்த மாதிரி இதை வந்து நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஆனால் தோராயமாக இந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை 40 mm போகிறீங்க அப்படின்னா அது 10 அடி அகலம் வரைக்கும் அடிக்கும். இது 150 அடி நீளத்துக்கும் கூட நீங்கள் வந்து பெட்டு வந்து வச்சுக்க முடியும். ஸோ ரெண்டு விஷயம், இந்த ரெயின் ஹோஸில் நம்ம வந்து தண்ணி பாய்ச்சுறோம். இப்படி பாய்ச்சும் போது ரொம்ப பூ மாதிரி தண்ணி வந்து விழுகும். இதனால விதை வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் நல்ல முளைப்பு இருக்கும். 20 mm அப்படின்னா 50 அடி நீளத்துக்கு பெட் இருக்கணும். 40 mm ரெயின் ஹோஸ் நம்ம பயன்படுத்துகிறோம்னா 150 அடி நீளத்துக்கு வந்து நம்ம பெட்டோட அமைப்பை வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு நீர் மேலாண்மை முறையை வந்து நம்ம கீரைக்கு வந்து ரெயின் ஹோஸுங்கிற முறையை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து வளர்ச்சி, கீரையோட வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இருக்கும். இப்போ இந்த keerai சாகுபடியில வந்து உர மேலாண்மை வந்து ரொம்ப முக்கியமானது. என்ன மாதிரி உரம் கொடுக்குறோம், என்ன மாதிரி வந்து வளர்ச்சி ஊக்கிகள் வந்து இது கொடுக்குறோம்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ நீங்க விதைக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது நீங்க பெட்டை தயார் பண்ணிடுவீங்க. இன்னைக்கு விதைக்கிறீங்கன்னா அதுக்கு முந்தின நாளே வந்து ஒவ்வொரு பெட்டுக்குமே வந்து நல்ல பொடியான தொழு உரம் வந்து கொடுக்கணும். மக்குன தொழு உரம் வந்து கொடுக்கணும். இப்போ இதோட அளவு எப்படி வச்சுக்கலாம்னா, இப்போ 50 அடி நீளம் இருக்குதுன்னா ஒரு அடிக்கு வந்து 1 கிலோங்கிற அளவுல வந்து நீங்க கணக்கு வச்சுக்கணும். இப்போ 50 அடி நீளம்னா 50 கிலோ தொழு உரம் ஒரு பெட்டுக்கு கொடுக்கணும். இல்லை நீங்க வந்து 40 mm ரெயின் ஹோஸ் போட்டு 150 அடி நீளத்துக்கு பெட்டு வைக்கிறீங்கன்னா 150 கிலோ வந்து இந்த பெட்டுக்கு வந்து தொழு உரம் வந்து நீங்க கொடுத்துட்டு முதல் நாள் நீங்க இறச்சி விட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில அந்த கொஞ்சம் சூடாறிட்டு அடுத்த நாள் காலையில நீங்க விதைச்சிங்க அப்படின்னா நல்லா இருக்கும். அடுத்ததா நீங்க விதைச்சிட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஷேர் நெட்டெல்லாம் போட்டு தண்ணி விட்டுறீங்க அந்த ரெயின் ஹோஸை வச்சுட்டு. மூணாவது நாள், இப்போ மூணாவது நாள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பண்ணணும். இந்த வேப்பங்கொட்டை ஒரு ஒரு ஏக்கருக்கு 5 கிலோ வேப்பங்கொட்டையை வந்து நீங்க நல்லா இடிச்சு அந்த சாறை மட்டும் எடுத்து அந்த சாறு வந்து நம்ம இந்த ரெயின்வாஸ் மூலமா அந்த தண்ணியில வந்து கலந்து கொடுத்துடணும். ஸோ இப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த விதை வந்து அந்த முளைப்பு வர சமயத்துலதான் அந்த எறும்புகள்லாம் வந்து சாப்பிட்றது, இந்த வேர்க்கரையான் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே வந்து இந்த வேப்பங்கொட்டை கரைசல் இந்த சாறு வந்து உங்களுக்கு வந்து அதை சரி பண்ணி கொடுத்துரும். 7வது நாள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3G கரைசல் வந்து இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா வச்சு பண்ணக்கூடியது. இந்த 3G கரைசல் வந்து நம்ம இலை வழியா வந்து தெளிச்சு விடணும், ஸ்ப்ரேயர் வச்சு தெளிச்சு விடணும். 10வது நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன் அமிலம் வந்து ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணும். அப்போ வந்து அந்த இலையெல்லாம் நல்லா பச்சை பிடிச்சி நல்லா வந்து வளரும். 15வது நாள்ல நீங்க வந்து திரும்ப ஒரு தடவை பூச்சி விரட்டி இந்த நீங்க வந்து ஒன்று கொடுக்கணும். ஏன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன் அமிலம் தெளிக்கும் போது இலையெல்லாம் நல்லா டக்குன்னு பச்சை கொடுத்து வேகமா வளரும். எப்போ அந்த மாதிரி பச்சை அதிகமாகுதோ அப்போ பூச்சி வந்து இயல்பாவே நிறைய பூச்சிகள் வரும். நீங்க வந்து ஒரு 15வது நாள்ல வந்து 14, 15வது நாள்ல அக்னி அஸ்திரம் வந்து கொடுக்கலாம். அல்லது ஏதாவது ஒரு எஃபெக்டிவான பூச்சி வெரைட்டி நீங்க வந்து கொடுக்க முடியும். பத்திலை கரைசலோ இது கொடுக்கலாம். அக்னி அஸ்திரம் ரொம்ப பெட்டரா இருக்கும். இதுக்கு நடுவுல வந்து நீங்க தண்ணியில நம்ம ஜீவாமிர்தம், நீங்க அந்த சூழ்நிலை பார்த்து ஜீவாமிர்தம் கொடுக்கறவங்க அல்லது அமுத கரைசல் கொடுக்கறவங்க தண்ணியில வந்து கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு 15 நாளுக்குள்ளேயே நல்ல ஒரு வளர்ச்சி எடுத்துரும். அதுக்கு அடுத்ததா 18ல இருந்து 25 நாளுக்குள்ள வந்து keerai வந்து நல்ல வளர்ச்சி பறிக்கிற பக்குவத்துக்கு வந்துடும். 18வது நாள்லயே வந்து சாகுபடிக்கு தயாராயிரும். அதிகபட்சம் 25 நாளுக்குள்ள நம்ம வந்து இதை பறிச்சிடணும். ஸோ அதுக்கு மேல விட்டீங்க அப்படின்னா அந்த தண்டுல வந்து நார் வந்து அதிகமாயிரும். கீரையும் கொஞ்சம் நார்த்தன்மை அதிகமாயிரும், சாப்பிட்றது கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஸோ 18ல இருந்து 25 நாளுக்குள்ள இந்த அறுவடையை வந்து முடிச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து உர மேலாண்மையும் இந்த பயிருடைய அந்த பூச்சி வெரைட்டிகளையும் வந்து நம்ம கரெக்டாக இப்போ நான் சொன்ன முறையில் வந்து நீங்கள் பண்ணும்போது இப்போ ஒரு பெட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு 50 அடி நீளம் இருக்கிற பெட்டுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 15 கிலோ வந்து நம்ம வந்து keerai அறுவடை எடுக்க முடியும். மண்ணோட தன்மை, சூழ்நிலை இதெல்லாமே பொறுத்து இதுக்கு மேலேயும் வந்து நம்ம வந்து அறுவடை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்க வந்து உங்க சந்தை வாய்ப்பு எந்த மாதிரி இருக்குதோ அதுக்கு பொறுத்து நீங்க வந்து விதைகளை விதைக்க முடியும். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு 30 சென்ட் இருக்கக்கூடிய ஒரு வயல்ல தோராயமா 4க்கு 50ங்கிற விதத்துல வந்து ஒரு 50 பெட்டு வந்து நம்ம வந்து ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ நீங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு 45 கிலோ உங்களால வந்து அதை சேல் பண்ண முடியும் அப்படிங்கிற பட்சத்துல ஒரு 3 3 பெட்டா நீங்க வந்து விதைச்சிட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஒரு 3 பெட்டு விதைப்பீங்க, அடுத்த நாள் 3 பெட்டு போடுவீங்க, அந்த மாதிரி போயிட்டு இருப்பீங்க. அறுவடையும் அதே மாதிரி ஒரு 40 கிலோ 50 கிலோ அந்த அளவுல வந்து ரெகுலரா வந்து அறுவடை எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ இப்போ வந்து ஒரு பெட்டில் இருந்து சராசரியா வந்து ஒரு 750 ரூபா வரைக்கும் வருமானம் வரும். ஒரு 3 பெட்டுக்கு வந்து நீங்க அறுவடை பண்றீங்கன்னா ஒரு 2250 ரூபா 3000 ரூபா வரைக்குமே வந்து ஒரு நாளைக்கு இந்த keerai மூலமாவே வருமானம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 10-20 குடும்பங்களை வந்து நீங்க வந்து ரெகுலரா இந்த பொருட்களை சேல் பண்ற மாதிரி நேரடியாக கொடுக்குற மாதிரி நீங்க வந்து வச்சிருந்தீங்க அப்படின்னா தினசரி வந்து நமக்கு ஒரு 2000ல இருந்து 3000 ரூபா வருமானம் எடுக்கிறதுக்கு இந்த keerai சாகுபடி முறைகள்ல நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுல யாரெல்லாம் வந்து இளைஞர்கள் எல்லாம் இந்த விவசாயத்துல ஈடுபட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி விவசாயத்துல வெற்றி அடையணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி.